சாப்பிடுங்க அம்மா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா. ஆ, கொத்தக்கூடாது, தரேன் இருங்க. ஐய் சரி சாப்பிடுங்க. செதறது இல்லை, சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்கம்மா. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். ஏம்மா ஏன் கோவம்? தண்ணியை கொட்டிட்டீங்க. குட்டிமா, அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இவ்வளோ நேரம் கையில் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ன, இப்போ கையில் கொடுத்தா குத்துறாங்க. உங்களுக்கு நான் கொடுக்குறேனேன்னு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க. கையெல்லாம் கொத்தக்கூடாது. கீழே போட்டிருக்கேன்ல, சாப்பிட்ணும். சமத்தம்மா நீங்கள் தான். நீங்கள் குட்டி அம்மா தானே, சொன்ன பேச்சு கேட்பீங்கல்ல? ஆச்சி.